Hello friends, welcome back to Sarbath kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து கேரளா ஸ்பெஷல் chammanthi recipe தாங்க பண்ண போகிறோம். இந்த chammanthi recipe வந்து சுட சுட சாதத்தோட அந்த தேங்காய் எண்ணெய் வாசத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைலு சம்மந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kerala style chammanthi பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு தகுந்த மிளகாய் நான் ஒரு அஞ்சு மிளகாய் கிட்ட எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய மூடியில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ வாங்க சம்மந்தி பண்ண ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு இதே போல் ஒரு வலை மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாயை இந்த மாதிரி கொஞ்சமான தீயில வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சப்போஸ் இதே போல் வலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ மிளகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாயை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி, இது கூடவே வந்து புளி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம திருவி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக திரி திரியாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இதை போல் நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு Kerala style chammanthi செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி சூப்பரான Kerala style chammanthi செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இது சுட சுட சாதத்தோட இந்த சம்மந்தி உருண்டைகளை வச்சு இது மேலே தேங்காய் எண்ணெயை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்போஸ் நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க டைம்லையும் சரி, காய்கறி எதுவும் இல்லாத டைம்லையும் சரி, இந்த மாதிரி Kerala style chammanthi நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சம்மந்தி கூட நீங்கள் வத்தல் இல்லைன்னா அப்பளம் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த சம்மந்தியோட டேஸ்ட்டு வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர், அந்த சில்லி, நெக்ஸ்ட்டு சுட சுட சாதத்தோட அந்த தேங்காய் எண்ணெய் கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.